ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது Mahi samayal vlog channel. இன்றைக்கி வீடியோ பார்த்திங்கன்னா பூரி காய்கறி குருமா. இது நான் எங்கள் வீட்டில் எப்படி செய்வேன் அப்படிங்கிறத வீடியோ எடுத்து உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து இதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாத்தையுமே நான் வந்து பக்கத்தில் எடுத்து வச்சுக்கிட்டேன். எடுத்து வச்சுக்கிட்டு ஒவ்வொரு பொருளாக வந்து கட் பண்ணிக்கிறேன். ஒரு 3 பெரிய வெங்காயம் எடுத்து ஃபஸ்ட்டு வந்து தண்ணிக்குள்ளே தோல் நீக்கிட்டு கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ஏன்னா கண் எரியாமல் இருக்கும் நம்ம கட் பண்ணும்போது. வெங்காயத்தெல்லாம் கட் பண்ணி வச்சுட்டு ஒரு 3 தக்காளி இதையும் சின்ன சின்னதாக கட் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு சின்னதாக இருக்கிற 2 கேரட்டை எடுத்து குட்டி குட்டியாக கட் பண்ணி தண்ணிக்குள்ளே போட்டு வச்சுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி சேர்க்குற காய்கறி பார்த்திங்கன்னா 2 சின்ன கேரட், ஒரு 10 பீன்ஸு, ஒரு மீடியம் சைஸ் அளவுக்கு உருளைக்கிழங்கு. இந்த மூணையும் பார்த்திங்கன்னா குட்டி குட்டியாக வந்து கட் பண்ணி தண்ணியில் வந்து சேர்த்துக்கிறேன். என்கிட்ட இருக்கிறத வச்சு சிம்பிளாக இன்றைக்கி வந்து செஞ்சுருக்கேன் குருமா. நீங்கள் எப்படி உங்கள் வீட்டில் குருமா செய்வீங்க அப்படின்னு சொல்லி எனக்கு கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா ஊற வச்ச பட்டாணியை வந்து சேர்த்துக்கிறேன் ஒரு கைப்பிடி அளவுக்கு. இன்னும் கொஞ்சம் மிச்சம் பட்டாணி இருக்குது, அதனால் தண்ணியை நீக்கிட்டு அந்த ஊற வச்ச பட்டாணியை மட்டும் எடுத்து ஒரு பாக்ஸில் சேர்த்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுவேன், இன்னொரு நாளைக்கு இன்றைக்கி அது யூஸ் பண்ணுறதுக்கு. இப்போ வாங்க குருமா எப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ குக்கரில் எண்ணெய் ஊற்றிட்டு ஹோல் ஸ்பைசஸ் இதெல்லாம் சேர்த்துக்கலாம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரியாணி இலை இந்த மாதிரி பொருட்கள் எல்லாம் சேர்த்து இது பொரிஞ்சதும் கடுகு சேர்த்து நல்லா பொரிய விட்டுறலாம். இப்போ இது கூட கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஒரு 3 பச்சை மிளகா நமக்கு நீளமாக நறுக்கி வச்ச வெங்காயம் இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விடணும். இப்போ இது கூட வந்து கல்லுப்பு வந்து சேர்த்துக்கலாம், வெங்காயம் நல்லா வதங்குறதுக்கு. கூடவே மஞ்சள் தூளும் சேர்த்துருக்கேன். இப்போ இது கூட வந்து தக்காளி சேர்த்துக்கலாம். ஒரு 3 தக்காளி மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணி இதில் சேர்த்துருக்கேன். சேர்த்து எல்லாத்தையும் நல்லா வதக்கி விடலாம். வெங்காயம் தக்காளி வதங்குறதுக்கு வந்து மூடி வச்சு வதக்குங்க. அப்பப்போ லைட்டாக மூடி வச்சு வதக்குனா கொஞ்சம் சீக்கிரம் வதங்கும். இப்போ வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்க காய்கறிகள் எல்லாத்தையும் நல்லா 2 தடவை வாஷ் பண்ணிவிட்டு இது கூட வந்து சேர்த்துருக்கேன். சேர்த்து எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஸ்டவ் வந்து சிம்மில் வச்சு குக்கர் மூடியை கொஞ்சமாக லைட்டாக இந்த மாதிரி மூடி வச்சு வதக்குங்க. நல்லா வதங்கி வரும். அப்பப்போ நடுவில் நடுவில் எடுத்து வந்து கிளறி விட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்க்குறாருந்தா இந்த ஸ்டேஜில் வந்து சேர்க்கலாம். நான் வந்து இஞ்சி பூண்டு வந்து அரைச்சி தான் ஊற்ற போகிறேன். அதனால கொத்தமல்லி, புதினா, கொத்தமல்லி இதை மட்டும் ஒவ்வொரு கைப்பிடி அளவுக்கு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ வந்து நம்ம மசாலா பொருட்கள் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கரம் மசாலா சேர்த்துருக்கேன். 2 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், அப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். ஏன்னா நம்ம 3 பச்சை மிளகாய் வேறு வந்து சேர்த்துருக்கோம், அதனால் ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். இப்போ வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் தூள் அது வந்து ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் சேர்த்து தேவையான அளவு தண்ணி சேர்த்து எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு இது வந்து குக்கர் மூடி வச்சு நல்லா கொதிக்க விட்டுறலாம். கொதித்து மசாலாவோட பச்சை வாசனைலாம் போயிடும். அதுக்கப்புறம் வந்து நம்ம ஒரு 2 பத்தை தேங்காய் எடுத்துக்கலாம். இது கூட வந்து இஞ்சி, பூண்டு, பெருஞ்சீரகம், கசகசா, அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு 4-5 முந்திரி பருப்பு, இல்லை பொட்டுக்கடலை சேர்க்குறா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். நான் வந்து முந்திரி பருப்பு சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக பேஸ்ட்டாக வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இந்த அரைச்ச பேஸ்ட்டை வந்து பார்த்திங்கன்னா நம்ம குருமாவில் வந்து சேர்த்துக்கலாம். குருமா நல்லா இந்த மசாலாவோட பச்சை வாசனை எல்லாம் போனதுக்கப்புறம் நம்ம அரைச்ச பேஸ்ட்டை ஊற்றிடணும். இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நம்ம குருமா தண்ணியாக வேணுமா கட்டியாக வேணுமா அந்த அளவுக்கு நம்ம பார்த்து தண்ணி சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு இப்போ வந்து உப்பு காரம் வந்து செக் பண்ணிக்கோங்க. தேவைப்பட்டால் இந்த ஸ்டேஜில் வந்து உப்பு காரம் எல்லாம் சேர்த்துட்டு குக்கரை நல்லா மூடி போட்டு ஒரு 3 விசில் விட்டு எடுத்திங்கன்னா நம்மளுக்கு வந்து குருமா வந்து ரெடி ஆயிரும். நான் வந்து பூரிக்கு வந்து ஆல்ரெடி மாவு வந்து பிசைஞ்சு வச்சுருந்தேன். அதை வந்து குட்டி குட்டியாக உருண்டைகளாக உருட்டி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை எல்லாத்தையும் நல்லா பூரிக்கு மாவு திரட்டிக்கலாம். பூரிக்கு வந்து எப்போவுமே கொஞ்சம் எண்ணெய் தொட்டு வந்து மாவு வந்து திரட்டுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இதே நீங்கள் சப்பாத்தியாக இருந்தால் கோதுமை மாவு வந்து மேலே சேர்த்து வந்து திரட்டணும். பூரிக்கு வந்து இந்த மாதிரி எண்ணெய் தொட்டு தான் திரட்டணும். திரட்டின பூரிகள் எல்லாத்தையும் ஒவ்வொன்றா எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துடலாம். பூரி நல்லா புசு புசுன்னு வரும். ஒரு அரை மணி நேரம் மாவு ஊற விட்டால் பூரி மாவு நல்லா சுடும்போது புசு புசுன்னு வரும். இது கூட நம்ம ரவையோ வேறு எதுவுமே சேர்க்க தேவையில்லை. கோதுமை மாவு, உப்பு, தண்ணி இதை மட்டும் சேர்த்து பிசைஞ்சு பாருங்கள். பூரி அவ்வளோ ஒரு சூப்பராக வரும். ஒரு 1/2 அன் ஹவர் மட்டும் ஊறட்டும். பூரி மாவை பிசைஞ்சிட்டு நீங்கள் குருமா செஞ்சு முடிச்சிங்கன்னா டைம் வந்து கரெக்டாக இருக்கும். அந்த டைமத்தில் வந்து மாவு நல்லா ஊறி இருக்கும். பூரி சுடும்போது நல்லா புஸ்ஸுன்னு ரெடி வந்துடும். பூரி குருமா ரெடி ஆயிடுச்சு. தட்டில் வந்து பரிமாறிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Mahi samayal vlog சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவை ஃபுல்லாக பார்த்ததுக்கு thank you. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.